எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
அனைவருக்கும் வணக்கம். மூன்றாம் பருவம் அறிவியல் பாடம், வகுப்பு 4, செயல்பாடு 8, பெற்றோர் பராமரிப்பு. மனிதர்களைப் போலவே விலங்குகளும் தமது இளம் உயிரிகளை பராமரித்து பாதுகாக்கின்றன. விலங்குகள் இளம் உயிரிகளை கவனித்துக் கொள்வதற்காக மேற்கொள்ளும் முயற்சிகள் பெற்றோர் பராமரிப்பு எனப்படுகிறது. கங்காரு மற்றும் பசுவின் பெற்றோர் பராமரிப்பு பற்றி பார்ப்போம். பெண் கங்காரு அதன் வயிற்றுப் பையில் தனது குட்டியை சுமந்து செல்கிறது. குட்டிகள் பெரியதாக வளர்ந்து வெளியே தன்னிச்சையாக செயல்படும் வரை அந்த பை பாதுகாப்பான இடமாக விளங்குகிறது. அதனால் கங்காரு பெற்றோர் பராமரிப்புக்கு ஒரு சிறந்த எடுத்துக்காட்டாக திகழ்கிறது. பசுவும் கன்றும் ஒலியினால் ஒன்றுக்கொன்று தொடர்பு கொள்கின்ற கன்றுகள் தாயிடமிருந்து வரும் அழைப்புக்கு திரும்ப பதிலளிக்கின்றன. பசு தன் கன்றுக்கு பாலை கொடுக்கிறது. தனது கன்றினை எதிரிகளிடமிருந்து பாதுகாக்கிறது. நன்றி, வணக்கம்.